நவரத்னம் படப்பிடிப்பின் போது ஒரு நாள் இயக்குனர் ஏ பி என் அவர்களுக்கு கடும் காய்ச்சல். மக்கள் திலகத்தின் கால்ஷீட் தேதியில் ஷூட்டிங் நடக்க வேண்டும். மக்கள் திலகம் இயக்குனரை தொடர்பு கொண்டு, நாளைக்கு நீங்கள் வந்து சிரமப்பட வேண்டாம், தந்தையை அனுப்புங்கள், அவர் பார்த்து கொள்வார் என்றதும் இயக்குனருக்கு ஒரே குழப்பம். அவர் யாரை குறிப்பிடுகிறார் என்று எல்லோருக்குமே குழப்பமாக இருந்தது. எனக்கு மக்கள் திலகத்துடன் நடிக்க முடியவில்லையே என்ற ஒரு பெரும் ஆதங்கம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த நீண்ட நாள் எண்ணம் நவரத்தினம் படத்தில்தான் நிறைவேறியது. அந்த படத்தின் ஆரம்ப காட்சியிலேயே அவரை வீட்டை விட்டு வெளியேற்றி உலகம் எப்படி இருக்கிறது பாருங்கள் என்று சொல்லி அனுப்பக்கூடிய ஒரு சமையல்காரர் பாத்திரத்தை நான் செய்திருந்தேன். அந்த வாய்ப்பும் அவர் ஏற்படுத்தி தந்ததுதான். ஏன் என் படத்தில் நடிக்க மாட்டீங்களா என்று கேட்டு என்னை அந்த காட்சியில் நடிக்க வைத்தார். மறுநாள் ஷூட்டிங். மக்கள் திலகமே இயக்கி நடித்து கொள்ளக்கூடியவர் என்பதால் நாங்கள் அமைதியாக இருந்தோம். என்னப்பா டைரக்டர் வந்துட்டாரா என்று கேட்டார். எல்லாம் வந்துட்டாங்க, நீங்கள் நடிக்க வேண்டியதுதான் என்று சொன்னேன். நான் கேட்டது டைரக்டர் வந்துட்டாரா என்று மறுபடியும் கேட்டார். அண்ணா, இன்னைக்கு அவர் வரமாட்டார், உடம்புக்கு முடியலை, அதனால் நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் தந்தையை வர சொல்லுங்கன்னு சொன்னீங்களாம், அவர் யாருன்னு தெரியலே என்றேன். ராமச்சந்திரனுக்கு தந்தை தசரதன் தானே, அதனால்தான் உங்களை குறிப்பிட்டு சொன்னேன், இது புரியலையாப்பா என்று அவர் வேடிக்கையாக சொல்லி சிரிக்க செட்டில் அப்படி ஒரு சிரிப்பு. அன்றைக்கு அவரை இயக்கக்கூடிய பெரும் பாக்கியமான ஒரு வாய்ப்பை எனக்கு அவர் தந்தார். ஊட்டியில் படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருந்த போது ஒரு நாள் நான் ஸ்வெட்டர் போட்டு கொண்டு வந்தேன். என்ன தந்தையே, உங்களுக்கு மட்டும் ஸ்வெட்டர் என்று கேட்டார். எனக்கு குளிர் தாங்காதுன்னே, அதனால போட்டிருக்கேன் என்றேன். உங்களுக்கு உடம்பு மேலே அவ்வளவு அக்கறையா? அப்ப நாங்க எல்லாம் அந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கலையோ என்று கேட்டவர், சரி எங்கே வாங்கினீங்க இதை என்றார். நான் அந்த கடையின் பெயரை சொன்னேன். உடனே தனது உதவியாளர்களை அழைத்து அந்த கடைக்கு சென்று நூறு ஸ்வெட்டர் வாங்கி வரச் சொன்னார். நானும் அவர்களுடன் சென்றேன். அங்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது எனக்கும் ஒரு ஸ்வெட்டர் வாங்க பணம் கொடுத்திருக்கிறார் என்று. நான் அப்பணத்தில் ஒரு சால்வை எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னேன். மறுநாள் ஷூட்டிங்கின் போது கழுத்தை சுற்றி சால்வை போட்டிருந்தேன். என்ன தந்தையே, இது என்ன புதுசா இருக்கு என்று கேட்டார். இது நீங்க வாங்கி கொடுத்ததுதான் என்றேன். நாங்க எல்லோருக்கும் ஸ்வெட்டர் வாங்கி கொடுக்கத்தானே சொன்னேன், உங்களுக்கு மட்டும் சால்வையா? இல்லைன்னே, ஸ்வெட்டர் இருந்தா குளிர்காலத்திலே மட்டும்தான் போட்டுக்கலாம், சால்வைனா அப்பப்ப போட்டுக்கலாம். இதை எடுத்து போடும் போதெல்லாம் உங்க ஞாபகம் வருமே என்றார். நீ பெரிய ஆளையா என்றவர் எல்லாருக்குமே சால்வை எடுத்து வரவும் உத்தரவிட்டார்.
அனைவருக்கும் சால்வையும் வாங்கி கொடுத்தார். வள்ளல் என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும்? நினைத்த நேரத்தில் அவருடைய கொடைக்கரம் எந்த அளவுக்கு பாயும் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். சிலர் நினைப்பார்கள் நினைத்ததை நடத்திவிட முடியாது. சிலரால் நடத்திவிட முடியும், ஆனால் நடத்துவதற்கு நினைக்க மாட்டார்கள். ஆனால் மக்கள் திலகம் எப்போதுமே நினைத்ததை நடத்தி முடிப்பவர். நவரத்னம் படத்தின் பாடல் தயாராகும் போது எம் எஸ் வி அவர்கள் ஒரு டியூனை கொடுத்து சின்னவரிடம் காட்டுங்கள் என்றார். நானும் மக்கள் திலகத்திடம் கொண்டு போய் கொடுத்தேன். அதை கேட்டுவிட்டு இதை மாற்றி போட்டு கொண்டு வாங்க என்று அனுப்பிவிட்டார். நான் எம் எஸ் வியிடம் சென்றபோது, என்னையா சின்னவர் சும்மா எல்லாத்தையும் மாத்திட்டு இருக்கார் என்றவர் மீண்டும் வேறு சில டியூன்களை போட்டு கொடுத்தார். அப்போது ஊருக்கு உழைப்பவன் படம் நடைபெற்று கொண்டிருந்த சமயம். நான் ஃப்ளைட்டில் பெங்களூர் செல்வேன். வாங்க தந்தையே என்று என்னையும் ஷூட்டிங்கிற்கு அழைத்துச் செல்வார். அது எனக்கு சம்பந்தமில்லாத படம் என்றாலும் நான் அங்கே அமர்ந்திருப்பேன். காலையில் டிஃபன் ஆச்சா என்பார், மதியம் சாப்பாடாச்சா என்பார். இதெல்லாம் சைகையிலேயே கேட்பார். நானும் திருப்தி ஆச்சு என்பதை சைகையாலேயே சொல்வேன். மாலையில் நீங்க கிளம்பலாம் என்று சொல்லிவிடுவார். அவரிடம் நான் கொடுத்த அந்த பாட்டை அவராகச் சொல்லாமல் நான் எப்படி கேட்பது? நான் எதற்கு வந்திருக்கிறேன் என்று அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். நான் மீண்டும் விமானத்தில் சென்னை வந்து விடுவேன். திரும்பவும் ஒரு நாள் அழைப்பு வரும். மீண்டும் பெங்களூருக்கு ஃப்ளைட்டில் செல்வேன். அன்றும் என்னை ஒன்றுமே கேட்கவில்லை. ஷூட்டிங் அழைத்து போனார், சாப்பிட வைத்தார். மீண்டும் மாலையில் கிளம்புங்கள் என்று சொல்லிவிட்டார். இவர் என்ன ஏது என்று விசாரிக்காமல் வரச் சொல்வதும் திரும்பி போகச் சொல்வதுமாய் இருக்கிறாரே என்று எனக்குள் இருந்தாலும் அவருக்கு தெரியாதா என்று நான் அமைதியாக வந்து விடுவேன். இதேபோல் ஒரு நாள் என்னை பெங்களூர் அழைத்தவர், இந்த டியூனில் உங்களுக்கு எது பிடித்திருந்தது என்றார். நான் ஒரு பாட்டை சொன்னேன். ஷபாஸ், நான் தேர்ந்தெடுத்ததையே நீங்களும் சொல்லி இருக்கீங்க என்றவர், தந்தையே உங்களுக்கு ஷூட்டிங் தேதி தானே தெரியணும், இந்த தேதிகளில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார். இதற்காகத்தானே இத்தனை முறை வந்தீங்க, ஆனால் ஏன் அதை என்னிடம் நீங்க கேட்கல என்றார். நான் வந்த விவரம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்களா சொல்லாமல் நான் எப்படி கேட்கிறது அண்ணே என்றேன். செல்லமாய் என் முகத்தில் தட்டி கொடுத்து விட்டு சென்றார். ஒரு மனிதர் அவரிடம் சென்றால் அவர் எதற்காக வந்திருக்கிறார் என்பதை தெளிவாக உணரக்கூடிய ஒரு தீர்க்க தரிசனம் அவருக்கு எப்போதும் இருந்தே வந்திருக்கின்றது. நாம் சொல்லித்தான் அவர் செய்ய வேண்டும் என்றில்லை, அவர் சொல்வதை நாம் செய்தாலே அந்த படம் சிறப்பாக அமையும். நவரத்னம் படம் அவருடைய முழு ஒத்துழைப்புடன் சிறப்பாக நடைபெற்றது. மக்கள் திலகத்தோடு ஒரு படத்தில் பணியாற்றினாலும் அது பல படங்களில் பணியாற்றிய பெரும் அனுபவத்தை தரும்.
அவருடைய நுணுக்கமான கலைத்திறமை ஒவ்வொரு சினிமா கலைஞர்களும் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று. அவர் சகல துறைகளிலும் கைதேர்ந்தவர். அவரைப் போல கலைத்துறையின் ஒரு வித்தகரை காண்பது அரிது. அப்படிப்பட்டவர் என்னை தந்தையே என்று அழைத்து பெருமைப்படுத்தியது அவருடைய பெருந்தன்மையான உள்ளம் அல்லவா? அவரை சந்திக்க மாட்டோமா என்று ஏங்கி இருந்தவனுக்கு அவர் என்னிடம் அன்போடு பழகிய அந்த நாட்கள் என் மனதில் என்றைக்கும் நிலைத்து வாழும். காலங்கள் எத்தனை போனாலும் காவிய காலங்களில் பங்கு கொண்ட திரு தசரதன் போன்றவர்கள் என்றைக்கும் மக்களின் நெஞ்சங்களில் நிறைந்தே இருப்பார்கள். வயது ஒரு பொருட்டல்ல, நமக்கு வாய்க்கும் அனுபவங்கள் தான் வாழ்வின் பெரும் பாக்கியம் என்பதை திரு தசரதன் அவர்களிடம் உரையாடல் மூலம் தெரிந்து கொண்டேன். இதை சொன்னவர் நமது மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் வாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.